அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்துவதிலே நன்மக்கள் செல்வம், பொருட்செல்வம், அறிவு செல்வம், கல்வி செல்வம், இளமை செல்வம், இனிமை செல்வம், நீண்ட ஆயுட் செல்வம், நல்வினை புரியும் செல்வம், நோயில்லா செல்வம், பெருமை செல்வம் மற்றும் புகழ் செல்வம் என்ற 11 செல்வங்களை பற்றி தனித்தனியாக இதற்கு முந்தைய பதிவுகளிலே சில விவரங்களை சிந்தித்தோம். அடுத்ததாக 12ஆவது செல்வம் வலிமை செல்வம். உடல் வலிமை வேண்டும், மனோ வலிமையும் வேண்டும். உடல் வலிமை மட்டும் இருந்தால் போதாது, வலியை, துயரத்தை, துன்பங்களை தாங்கிக் கொள்வதற்கு மனோ வலிமையும் இருந்தால்தான் எந்த வலியையும் எந்த துயரத்தையும் எந்த துன்பத்தையும் தாங்கிக் கொள்ள முடியும். உடல் வலிமையும் வேண்டும், மனோ வலிமையும் வேண்டும். வலியை தாங்கிக் கொள்ளக்கூடியது, சகித்துக் கொள்ளக்கூடியது வலிமையாகும். பொதுவாக மேஷ லக்னத்திலோ அல்லது மேஷ ராசியிலோ அல்லது விருச்சிக லக்னத்திலோ அல்லது விருச்சிக ராசியிலோ பிறந்தவர்களுக்கு உடல் வலிமை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் அந்த மேஷத்திற்கும் விருச்சிகத்திற்கும் அதிபதி செவ்வாய். மேலும் எந்த ஒரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாய் மேஷத்திலோ அல்லது விருச்சிகத்திலோ ஆட்சி பெற்றிருந்தாலும் அல்லது மகரத்திலே உச்ச பலம் பெற்றிருந்தாலும் அவருக்கு, அந்த ஜாதகருக்கு உடல் வலிமை இயல்பாகவே இருக்கும். குறிப்பாக மகர லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய மேஷத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்க, அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காம் இடமாக விருச்சிகத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்க பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே உடல் வலிமை இருக்கும். அல்லது பொதுவாகவே எந்த லக்னத்திலும் எந்த ராசியிலும் பிறந்திருந்தாலும் செவ்வாய் மேஷத்திலோ அல்லது விருச்சிகத்திலோ ஆட்சி பெற்றிருந்து அல்லது மகரத்திலே உச்சபலம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு இயல்பாகவே உடல் வலிமை இருக்கும். மற்றபடி ஒரு லக்னத்திற்கு இரண்டாம் இடம் மனஸ்தானமாகும். அந்த மனஸ்தானாதிபதி பலமாக இருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை இருக்கும். மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய ரிஷபத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு.
ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய மிதுனத்திலே புதன் ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய கடகத்திலே சந்திரன் ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய சூரியன் அங்கே ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய கன்னியிலே புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோபலம் உண்டு. கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய துலாத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய விருச்சிகத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய தனுசுவிலே குரு ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய மகரத்திலே குரு ஆட்சி பெற்றிருந்தால், சனி ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய கும்பத்திலே சனி ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய மீனத்திலே குரு ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய மேசத்திலே குரு செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. இவ்வாறாக எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதி அங்கேயே ஆட்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. அது மட்டுமன்றி மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கன்னியிலே அல்லது விருச்சிகத்திலே அல்லது மகரத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த குரு பகவான் இரண்டாம் இடமாக ரிஷபத்தை பார்ப்பதனாலே அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு துலாத்திலோ அல்லது தனுசுவிலோ அல்லது கும்பத்திலோ குரு பகவான் இருந்தால் அந்த குரு பகவான் இரண்டாம் இடமாகிய மிதுனத்தை பார்ப்பதனாலே அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு விருச்சிகத்திலோ அல்லது மகரத்திலோ அல்லது மீனத்திலோ குரு பகவான் இருந்தால் அந்த இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனாலே அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தனுசுவிலோ அல்லது கும்பத்திலோ அல்லது மேஷத்திலோ குரு பகவான் இருந்தால் அந்த குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய கன்னிக்கு ஐந்தாம் இடமாகிய மகரத்திலே குரு பகவான் இருந்தாலும் மீனத்திலே குரு பகவான் இருந்தாலும் அல்லது ரிஷபத்திலே குரு பகவான் இருந்தாலும் அந்த குரு அந்த சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய கன்னியை பார்ப்பதனாலே அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கும்பத்திலோ அல்லது மேஷத்திலோ அல்லது மிதுனத்திலோ குரு பகவான் இருந்தால் அவர் இரண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மீனத்திலோ அல்லது ரிஷபத்திலோ அல்லது கடகத்திலோ குரு பகவான் இருந்தால் அவர் அந்த இரண்டாம் இடமாக விருச்சிகத்தை பார்ப்பதனாலே துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மேஷத்திலோ அல்லது மிதுனத்திலோ அல்லது சிம்மத்திலோ குரு பகவான் இருந்தால் அந்த குரு பகவான் அந்த விருச்சிக லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய தனுசுவை பார்ப்பதனாலே அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷபத்திலோ அல்லது கடகத்திலோ அல்லது கன்னியிலோ குரு பகவான் இருந்தால் அவர் அந்த தனுசுவிற்கு இரண்டாம் இடமாகிய மகரத்தை பார்ப்பதனாலே அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிதுனத்திலோ அல்லது சிம்மத்திலோ அல்லது துலாத்திலோ குரு பகவான் இருந்தால் அவர் இரண்டாம் இடமாகிய கும்பத்தை பார்ப்பதனாலே அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடகத்திலோ அல்லது கன்னியிலோ அல்லது விருச்சிகத்திலோ குரு பகவான் இருந்தால் அந்த குரு பகவான் இரண்டாம் இடமாகிய மீனத்தை பார்ப்பதனாலே அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மத்திலோ அல்லது துலாத்திலோ அல்லது தனுசுவிலோ குரு பகவான் இருந்தால் அந்த குரு பகவான் அந்த மீன லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய மேசத்தை பார்ப்பதனாலே அவர்களுக்கு மனோ வலிமை உண்டு. இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதி அங்கேயே ஆட்சி பெற்றிருந்தால் அல்லது அவர் உச்சபலம் பெற்றிருந்தாலும் அல்லது இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனாலும் மனோ வலிமை உண்டு. எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் செவ்வாய் மேசத்திலோ அல்லது விருச்சிகத்திலோ ஆட்சி பெற்று அல்லது மகரத்திலே உச்சபலம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு இயல்பாகவே உடல் வலிமை உண்டு. இவ்வாறாக மன வலிமையும் உடல் வலிமையும் மிகச் சிறந்த செல்வமாக கருதப்படுகின்றது. இது 12ஆவது செல்வமாகும். அறிவீர்களாக. வாழ்க வளமுடன்.